ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mahanati serial new promo என்னென்னு பார்க்கலாம். காவேரி கோயிலுக்கு போயிடுறாங்க. என்ன இன்னும் விஜய் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அப்செட்டாக உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வெண்ணிலா வந்து வெண்ணிலா ரொம்பவே அப்செட்டாக இருக்காங்க. காவேரி விஜயை போகவே விட மாட்டேன்றாங்க. அதுக்கப்புறம் காவேரி வந்து விஜய் கிட்ட அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லிடுறாங்க. அது கேட்ட உடனே விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷமாகறாங்க. நீ பொய் சொல்லாத, நீ பொ பொய் தானே சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உண்மையாகவே பொய் எல்லாம் சொல்ல கிடையாது, நான் ஒன்று நிஜமாக தான் சொல்கிறேன், நான் கன்சீவாக இருக்கேன், நீங்கள் அப்பா ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க நம்ம காவே விஜய் வந்து. இப்போவே என்ன உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்கிறாங்க. உன்னை இதுக்கப்புறம் நான் யாரும் தடுத்தாலும் நீ என்னை விட்டு பிரிஞ்சு போகவே முடியாது, நான் என்னைக்கா இருந்தாலும் நீ தான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட விஜய் வந்து சொல்கிறாங்க. ஆட்டோவில் போகும்போது அவங்க விஜய் என்னை இப்போவே கூட்டிகிட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. உடனே ஆட்டோ டிரைவர் வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா பண்ணிட்டு இருக்க, ஒன்றும் இல்லைன்னா நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கனவா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப அப்செட்டாக வராங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.